Welcome to Reka Narasimha channel. இந்த பதிவில் நரசிம்ம ஜெயந்தி எப்போதுன்னு பார்க்கலாம். நரசிம்மர் ஜெயந்தி பார்த்திங்கன்னா மே லெவன் நாளை வருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த நாள். நினைத்த காரியம் வெற்றி பெற, தீராத கஷ்டங்கள் தீர, கடன்கள் தீர, நோய்கள் விலக எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த நரசிம்மரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. நிறைய ஸ்லோகாஸ் இருக்குது. நாளை முழுவதும் பார்த்திங்கன்னா உபவாசம் இருக்கலாம். இந்த நரசிம்மர் ஜெயந்தி கொண்டாடுறவங்க, முடியாதவங்க பால் பழம் என்ன வேணுமோ சாப்பிடலாம். அந்த evening four thirty to six மிகவும் விசேஷமான நேரம். ஏன்னா நரசிம்மர் அவதரித்த நேரம். நரசிம்மர் பார்த்திங்கன்னா விஷ்ணுவோட நான்காவது அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரமாகும். பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார். அதே மாதிரி பக்தர்கள் நம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு வந்து நமக்கு நடத்தி காட்டுவார். இரண்யகசிபுவின் கொடுமையிலிருந்து காப்பாற்றுவதற்காக அவதாரம் எடுத்தார். அதாவது கர்ப்பத்தில் இருந்து வந்தால் லேட் ஆகும்னு நினச்சிக்கிண்டு அந்த தூணிலிருந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்துடுவார். தூணை பிளந்து நரசிம்ம அவதாரம் எடுப்பார். அதுதான் அந்த நரசிம்மர். நர என்பது மனிதன், சிம்மம் என்பது சிங்கம். நரசிம்மம், சிங்க முகமும் மனித உடலும் சேர்ந்த அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரம். மார்னிங் ஃபுல்லாக உபவாசம் இருக்கலாம். என்ன முடியாதவங்களுக்கு இது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். Evening four thirty to six Narasimhar பிரபத்தி பாடலாம். நரசிம்மர் மூல மந்திரம், நரசிம்ம கவசம் என்னென்னலாம் இருக்கோ அந்த நரசிம்மரோட உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகா நூற்றி எட்டு போற்றி எல்லாம் நரசிம்மருக்கு பூ புஷ்பம், மெயினாக பானகம் வைங்க. பானகம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், உங்களுக்கு என்ன முடியுமோ சுவாமிக்கு வைத்து நிவே நிவேதனம் பண்ணலாம். மனதார சுவாமியிடம் உங்கள் வேண்டுதலை வந்து வைத்து வேண்டிக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் நரசிம்மர் படம் இல்லை, எந்த பெருமாள் படம் இருந்தாலும் ஓகே. அந்த பெருமாள் படத்துக்கு பூ புஷ்பம் பிரசாதம் துளசி வைத்து நீங்கள் சுவாமிக்கு வேண்டிக்கோங்க. முடிந்தால் நாளைக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். இந்த நரசிம்மர் அவதாரம் பார்த்தீங்கன்னா பிரகலாதனை போட்டு அவங்க தந்தை இரண்யகசிபு ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவான். அவனுக்கு மரணமே நிகழக்கூடாதுன்னு இரண்யகசிபுக்கு ஒரு வரம் வாங்கியிருப்பான். வீட்டின் உள்ளேவும் வெளியேவும் வரக்கூடாது மரணம், பகலிலும் இரவிலும் நிகழக்கூடாது, ஆயுதத்தாலும் ஆயுதம் இல்லாமலும் நிகழக்கூடாது, மனிதனாலும் மிருகத்தாலையும் நிகழக்கூடாதுன்னு ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருப்பான். இதுக்கு ஏத்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா அந்த நரசிம்மர் அவதரித்திருக்கிறார். மனிதனும் இல்லாமல் மிருகனும் இல்லாமல் நரசிம்ம அவதாரம், ஆயுதம் இல்லாமல் ஆயுதமும் இல்லாமலும் நகத்தால் வந்து உடலை கிழிச்சி பகலிலும் இல்லாமல் இரவிலும் இல்லாமல் அந்த அந்தி பொழுது ஈவினிங் பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேளையில் வந்து வீட்டின் உள்ளேவும் இல்லாமல் வெளியேவும் இல்லாமல்னால நரசிம்மரோட மடியில் போட்டு இந்த நகத்தால் கிழிச்சி அவனை வந்து சாகடிச்சிருவார் நரசிம்மர்.